ஹாய் ஹலோ நண்பா, அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்டா, போர்ச்சின் பிரின்சஸ் மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறேன் நண்பா. இதுக்கு முன்னால் உள்ள எபிசோட் பார்க்கல, கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துங்க. ஏன்டா கதை இனிமா சும்மா சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக போக பெரிய கதை. வாங்க நம்ம எபிசோடுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம ஹீரோயினை தான் காட்டிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் அங்கே நின்றுட்டிப்பா எதுக்கு நிற்கிறான்னு பார்த்தாங்க. அந்த ப்ரொஃபஸரை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் நினச்சி பார்த்துட்டு இப்போ அந்த ப்ரொஃபஸர் வந்து ஒரு மாதிரி டார்க்காக இருக்குங்க. அவர் பின்னால் பார்த்தா நிறைய ஆத்மா அவரையே சுற்றி வளைச்சிக்கிட்டு ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவர் கொண்டையாட்டம் அவ்வளோ பெரிய, அது கண்ணில் தண்ணி வடிக்கிற மேலாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த ப்ரொஃபஸரை நம்ம ஹீரோயின் நினைக்கிற அவர் ஏதோ தப்பான வேலை பார்க்குறாருன்னு நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு அந்த ஆத்மாவெலாம் ஒரு மாதிரி முறைச்சி பார்த்துட்டு இருக்கீங்க. அவரை கண்ணுகள் வலிச்சிக்கிட்டு இருக்கீங்க, கண்ணில் தண்ணி வடிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. அவரோட கழுத்துக்குள்ளே ஏதோ மார்க்கட்டம் ஏதோ இருக்குங்க, அந்த கோஸ்ட்டு இடம் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா. அப்போ நம்ம ஹீரோ இதெல்லாம் பற்றி யோசித்து பார்த்துட்டு அந்த ப்ரொஃபஸரையே குறுகுறுண்டு பார்த்துட்டு அவர் பாடம் நடத்திக்கல. இப்போ நம்ம ஹீரோயின் நினச்சி பார்க்குறா, என்னத்துக்கு தான் இவர் வழிக்கு நான் போகிறேன்னு ஏரியா அதை விட்டு விலவி இருக்கணுங்க, அதை பற்றி நான் ஆழமாக போனேன் எனக்கு தான் ஆபத்து அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கியா. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கல அங்கே ப்ரொஃபஸர் வந்துட்டு, கமலி என்ன உனக்கு உடம்பு சரியில்லைன்னு அப்படின்னு கேட்கவும் நம்ம ஹீரோயினுக்கு சரியான அதிர்ச்சி. இவர் இப்போ வந்தேன்டா. அப்போ அவர் பாவமாக பார்த்துட்டியா நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டியா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா நான் கொஞ்சம் யோசனையில் இருந்துட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டியா. அப்போ அவர் ஆ நானும் பயந்துட்டேன் உனக்கு உடம்புக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கார் சிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி பாவம் மட்டும் மூஞ்சி வச்சுக்கிட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கார், சரி ஓகே அப்படின்னு விட. அப்புறம் நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இவர் இப்போ எனக்கு பக்கத்தில் வந்தார் அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ பின்னால் ஒரு ஆத்மா ஒன்று முறைச்சிக்கிட்டு இருக்கா, அதையும் நம்ம ஹீரோயின் பார்க்குறா. இது என்ன அவ்வளோ ஆபத்தாக முறைச்சிட்டு அவர் அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துக்கிட்டு அவர்கிட்ட ஒரு மாதிரி சமாளிச்சு சரி நான் பார்த்துக்கிட்டேன் எனக்கு ஓகே அப்படின்னு அனுப்பி விட்டுட்றா அவரை. அப்போ அவர் அந்த இடத்த விட்டு கிளம்புறார். நம்ம ஹீரோயின் பார்க்குறா, என்ன ஒரு குறுகுண்டு பார்க்குறா, அந்த ஆத்மாவும் என்னைய அப்படி பார்த்துட்டு அந்த ஆத்மாவோட நான் ஐ கான்டாக்ட் வச்சிட்டே போகிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துக்கிட்டு சரி வா அப்படின்னு நம்ம ஹீரோயின் அவரை ஒரு மாதிரி தட்டி கழிக்கிறோமே காய்ச்சிக்கிட்டே அவர் போக மாட்டார் போலையே அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி அவரை கலை போகிறது அனுப்புறதுலேயே குறிய காய்ச்சிக்கிட்டு இருக்கா நம்ம ஹீரோயின். சரி அப்படின்னு போட்டு அவரும் சரி அப்போ கவனி அப்படின்னு போட்டு அவரும் அங்கேருந்து கிளம்பிட்டார். அப்போ நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு நான் அப்படியே அந்த சிரிச்சுக்கிட்டு இருக்கேன் நம்ம ஹீரோயின். அப்போ நினச்சி பார்க்குற அங்கெல்லாம் வந்து அவர் ஏன் அப்படி நடந்தார் ஏரியா அப்படின்னு நம்ம ஹீரோயின் யாரையோ தேடிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் எங்கரிப்பா எங்கரிப்பான்னு நம்ம ஹீரோயின் அங்கேயும் இங்கேயும் தேடிக்கல. பின்னால் நம்மளோட பெட்ரோ வரான், அவன்கிட்ட தலை ஒன்று எட்டி பார்க்கு. நம்ம ஹீரோயின்ட்டு திடீர்னு பக்கத்தில் வந்து கேட்குறான், ஏ கமலியா என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்குறான். இங்கே நீ யாரையோ தேடுற மாதிரி விளங்குது, அது அரசியன் அரிக்க மாட்டான்ட்டு நம்புகிறேன் அப்படின்ற சொல்லிக்கிட்டு இருக்கான் பெட்ரோ. அப்போ நம்ம ஹீரோயின் அதை அவனை கண்டுக்கலாம இங்கே தேடிக்கிட்டு இருக்கியா, இது நம்ம ஹீரோயின் விறுவிறுப்பாக தேடிக்கிட்டு இருக்கியா. அப்போ அரசியன் சொல்லிக்கிட்டு இருக்கான், நீ எதையோ தேடுறா போல, நான் சரி நீ நான் ஏதாச்சும் உனக்கு உதவி செய்வேன் அப்படின்னு ஒரு மாதிரி சிரிச்சிட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறா, உன்கிட்ட உதவி ஒன்றும் எனக்கு தேவையில்லை விளங்குதா, நான் உன்கிட்ட வந்து உதவியும் கேட்கல, என்னத்துக்கு என்னை பின்னால் வர நீ அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி மிரட்டுற மிகச்சும் அவன் சிரிச்சுக்கிட்டு அப்படியா சரி சரின்னு வச்சுக்கல, உன்ட போலியான ஸ்மைலால் சிரிக்காது அப்படின்ற நம்ம ஹீரோயின் உடனே அதிர்ச்சி, அங்கே அமைதி நிலவுது. அப்போ நம்ம ஹீரோயின் நினச்சி பார்க்குற அந்த மேடு சொல்லியிருப்பா, ஆர்சியன் வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு போலியான ஸ்மைலை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவனுக்கு எல்லாருக்கும் நல்ல சிரிச்ச முகத்தோடு இருந்தால் தான் எல்லோரும் அன்பாக இருப்பாங்கடா அவன் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதால் அவன் மனசுலேருந்து சிரிக்காமல் ஒரு போலியான ஸ்மைலை தான் எப்பவும் பண்ணிகிட்டே இருப்பான் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் பார்க்குற இவன் அந்த போலியான ஸ்மைலை தான் திரும்பவும் என்கிட்ட பண்ணுறான் அப்படின்னு போட்டு கோவத்தில் சொல்கிறா. இந்த ஸ்மைல் இருக்கே இது உன்னோட ஒரிஜினலே இல்லை, இது உன்னோட உண்மையான ஸ்மைலே இல்லை, எல்லா டைம் பண்ணுற மாதிரி ஸ்மைல் பண்ணிட்டு தெரியாது அப்படின்ற எல்லாத்துக்கும் நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி மிரட்டிட்டு போகிறா. அப்போ அவன் பார்த்துட்டு இருக்கான், எது ஓ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு அவன் ஆர்சியன் ஒரு மாதிரி பா பார்த்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு போகிறா, இவன் இருக்கானே அப்படின்னு நம்ம ஹீரோயின் கோவத்தில் போகிறா. அப்போ அவன் வாயில் கையை வைக்கிறான், எது இந்த ஸ்மைல், இது நான் எல்லார்ட்டையும் இப்படி தானே பண்ணுவேன், ஏன் அவன் மட்டும் இப்படி திட்டிட்டு போகிறான் எனக்கு அப்படின்னு அவன் அதிர்ச்சியில் கேட்டுட்டு இருக்கான். ஏன்டா அவன் நினச்சி பார்க்குறான், இந்த ஸ்மைல் நான் எல்லார்ட்டையும் அழகாக பழகணுன்னு இந்த ஸ்மைலை பார்க்குறேன் அப்படின்னு கேட்டுருக்கான். அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஏ பெட்ரோ நீ ரொம்ப நல்லவன் தெரியுமா, நீ நீ ரொம்ப நல்ல பயல் அப்படின்னு அவங்க அம்மா அவனை சரியாக இறுகி கட்டி பிடிச்சிட்டு காய்ச்சிட்டிருக்கா. அப்போ அவங்க மெய்டெல்லாம் சேர்ந்து காய்ச்சிட்டிருக்காங்க. அவங்க அம்மாவோட அவங்க ஃபேமிலியை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே அவங்க அம்மா சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு சிரிச்சிட்டு கேட்கல. அவங்க அம்மா அந்த இடத்த விட்டு எலும்பு கொண்டு பார்க்கல, அவங்க நடக்கே இல்லை. அவங்க அம்மா ஆர்சியன் சொல்லிக்கிட்டு ஆர்சியன் தான் போய் கையை கொடுக்குறான், வாங்க நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு. அப்போ அவங்க அம்மா ஆர்சியன்ற கையை பிடிச்சிக்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறா. அப்போ ஆர்சியன் சொல்லிட்டு எங்கள் அம்மாவில் ஒரு நோய் காரணமாக நடக்கே இல்லைண்டா. அப்போ திடீர்னு அவங்க அம்மா தடிக்குள்ளே போய்த்தா. அப்போ ஆர்சியன் அம்மாண்டு கூப்பிடக்கல மேடெல்லாம் வந்துட்டு பரவாயில்ல இதுக்கு அப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம் ஆர்சியன், நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லண்டா. அப்போ அவங்க அம்மா சொல்கிறா, பரவாயில்ல ரைட்டா மெய்டு பார்த்துக்கலாட்டு, நீ கொஞ்சம் ரெஸ்டடு அப்படின்னு ஆர்சியன்ட்டு சொல்கிறா. பெட்ரோவை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ கொஞ்சம் ரெஸ்டட் அப்படின்னு. அவன் சரிம்மா அப்படின்னு அவனே சிரிச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். அப்போ அவங்க அம்மாட்ட திரும்ப வந்து கேட்டுட்டீங்க அவங்க அம்மாட்ட. அப்போ அவங்க அம்மா சொல்கிறா, நீ ரொம்ப நல்லபடியே, நீ எல்லாட்டையும் அன்பாக நடந்துக்கலணும் விளங்குதாண்டா. அப்போ அவங்க அம்மா இறந்துருவா, இறந்தது பிறகு ஆர்சி அந்த செப் பெட்ரோ பார்த்துட்டு இருப்பான். அவர் அவங்க அப்பாவும் அவங்களோட சின்ன சிஸ்டரும் கத்திக்கிட்டு இருப்பாங்க ஃபியூனரலில் அவங்க அம்மா இறந்ததுக்காக. அப்போ அவன் நினச்சிட்டு நான் எல்லார்ட்டையும் அழகாக கைண்டாக நடந்துக்கணும். அதுலேருந்து ஆர் நம்மளோட பெட்ரோ ஒரு மாதிரி சிரிப்பான். எல்லாரும் கண்டாலும் ஒரு மாதிரி போலியான ஸ்மைலை வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அவங்களோட நல்லா புலங்குறது அதெல்லாம் கொஞ்சம் பாப்புலர் ஆகிட்டான். அப்போ அவன் நினச்சி பார்க்குறான், ஏதாச்சும் பிரச்சனைனா நான் தடுத்து நிறுத்துவேன். அதெல்லாம் லேடி கம்லியா அந்த அவன்ற முடியை பிடிச்சி இழுக்கவும் அவன் பெட்ரோ இது தடுத்து இருப்பாங்க. அவ தடுத்துறதால அவ ரொம்ப ஹேட்டாக இருப்பான் நம்மளோட ஹீரோயின் அந்த பாஸ்ட்டு கமலியா. அதெல்லாம் பற்றி அவன் நினச்சி பார்த்துட்டு இருக்கான். அவள் ஏன் இப்போ டிஃப்ரெண்ட்டாக நடந்துக்கிறா, அப்போ அவள் பார்க்க எனக்கு ஏதோ புதுசாக இருக்கிற மாரி இருக்குன்னா நம்மளோட பெற்றோர் நினச்சி பார்த்துட்டு இருப்பான். அந்த சண்டையை நான் நிறுத்தவே இல்லை. ஆனால் நான் எல்லார்ட்டையும் ஒரு போலியான ஸ்மைலை தான் வச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த ஸ்மைல் எல்லாருக்கும் பிடிச்சி தானே இருந்துச்சு அப்படின்னு அவன் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். ஆனால் கமலியாவை பார்த்தேன் நான். கமலியாவை அந்த கல்லறையில் நான் கமலியாவை பார்த்தேன். கல்லறையில் கமலியாவை பார்த்தபோது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அவள் நான் பாரத்தையும் கண்டுக்கலாம என்னை இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் அங்கால திரும்பி எதையோ சீரியஸாக கவனிச்சிட்டு இருந்தா. ஆனால் நான் அவளை பார்த்தேன், அவளை பற்றி யோசித்தேன், அவள் பின்தொடர்ந்து அவட்ட பேசுவோண்டு போனேன். அவள் என்னை இக்னோர் பண்ணிக்கிட்டே இருந்தா தொடர்ந்து. அப்போ அவள் அந்த மரத்துக்கீழே தூங்குறதையும் நான் ஓரமாக இருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். அவளோட நடத்தையெல்லாம் ஓரமாக இருந்து கவனிச்சிட்டு தான் இருந்தேன். அவள் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக நடந்துட்டு இருந்தா. ஆனால் இப்படி அவள் ஏன் இந்த போலியான ஸ்மைலுன்னு சொன்னா அப்படின்னு அந்த சண்டையில் கூடி அவள் ஆர்சியன்ட்ட இது தடுத்து நிறுத்தக்குள்ள கூடி நான் இந்த பிரச்சனைக்குள்ளே போகாமல் இருந்தேன். ஏன் நான் எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தணும்னு நான் பார்ப்பேன் பிரச்சனையெல்லாம் அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஏன்னா நான் நல்ல ஆள் தானே அப்படின்னு நினச்சிப்புட்டு ஏன் அப்போ நான் அந்த ஃபைட்டை தடுத்து நிறுத்தலை? கமலியாமல் வந்து அவனுக்கு மேலே தண்ணியை ஊற்றி அந்த ஃபைட்டை தடுத்து நிறுத்தினா அப்போ கூடி நான் உனக்கு தெரிஞ்சால் அதெல்லாம் அந்த இதை தாரேன் பத்திரமா கொண்டு வச்சிருந்து எனக்கிட்ட வந்து சொன்னான். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் அப்பா உண்மையான ஸ்மைல் பண்ணேன் போல் அப்படின்னு அவன் நினைச்சிட்டு சிரிக்கிறான். அப்போ இதானே உண்மையான ஸ்மைல், அப்போ இவ்வளோ நாள் நான் எல்லார்ட்டையும் போலியான ஸ்மைல் தானே பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு நினச்சிப்புட்டு இப்போ கமலியா பார்க்குறான். அப்போ கமலியா சொல்லிப்புட்டு போனதுன்னு நினைக்கிறான். அவனோட உண்மையான ஸ்மைலை பண்ண எல்லாட்டையும் போலியா எப்பவும் சிரிக்காத அப்படின்னு அவன் சொல்லிப்புட்டு போய்திப்பான் நம்மளோட ஹீரோயின். அப்போ அதை பற்றி யோசித்து பார்த்துக்கிட்டு அப்போ இதால் நான் கமலியா என்னை இவ்வளோ நாள் இக்னோர் பண்ணியிருக்கியா அப்படின்னு அவன் நினச்சி பார்க்குறான். அப்போ எப்போ நான் எல்லாட்டையும் போலியான ஸ்மைல் தான் பண்ணியிருக்கேன். ஆனால் எங்கள் அம்மா சொன்னாங்களே எல்லாட்டையும் அழகாக அன்போடு நடந்துக்கணும்னு. அதில் அப்போது நான் எல்லாட்டையும் சிரிச்சிட்டு தானே இருந்தேன். ஆனால் போலியான சிரிப்பேனா அது அப்போ அப்படின்னு நினச்சிட்டு கேட்கல. பின்னால் பொம்பளைகள் வந்துட்டு கேட்குதோல், ஏ பெட்ரோ உன்னை எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா, ஒரு இடத்த போகிறோம் வரியா சாப்பிட்றதுக்கு எல்லோரும் லஞ்சுக்கு அப்படின்னு கூப்பிடுதுல அந்த பொம்பளைகள் வந்து. அப்போ அவ அதிர்ச்சியாக பார்க்குறாங்க என்னாச்சுன்ட்டு. அப்போ நம்மட பெட்ரோட ஃபேஸை பார்க்கணுமே, ஒரு மாதிரி திரும்பி பார்க்குறான். அதோட பார்த்த பார்வையிலே ஒரு மாதிரி கோவமாக பார்க்குறான். பார்த்துப்புட்டு இது சரி வரேன்னு போட்டு அழகாக சிரிக்கிறான். சிரிச்சுக்கிட்டு ஆ அப்படியே நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் வரல அப்படின்னு அவன் பெட்ரோ சொல்லிக்கிட்டு இருக்கேன் அதோல்ட்ட. அப்போ அதிலும் ஆ அப்படின்ற ஒரு மாதிரி அதிர்ச்சியாகிக்கிட்டு பேசிட்டு போகுதல். அவர் ஒரு மாதிரி பார்த்தமே இருந்திக்கேனா, ஆனால் திடீர்னு பேச மாற்றிட்டார் அவர் அப்படின்னு அவங்க பேசிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவன் சிரிக்கிறான், சத்தமாக சிரிக்கிறான், ஹ ஹ ஹ ஹ ஹ ஹாண்டு. இதானா அப்போ உண்மையான ஸ்மைல், அப்போ இவ்வளோ நாள் நான் போலியான ஸ்மைல் பண்ணிக்கிட்டேனா அப்படின்னு அவன் நினச்சிட்டு போகிறான். அப்போ இங்கே கமலியாக காட்டுறாங்க. எங்கேயோ தேடி அழுத்து போய்த்து வெறுத்து போய்த்து கார்டனுக்கு வந்துட்டான் நம்ம ஹீரோயின். அங்கே தேடி இங்கே தேடி ஒரு இடமும் கிடைக்கல. அப்போ நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி கண் கையெல்லாம் வச்சு தேடிட்டியா, எங்கே போனாலே ஏரியா அட்டியே அப்படின்னு தேடிக்கிட்டியா. திரும்பி பார்க்குறான் நம்ம ஹீரோயின். அப்போ அங்கே ஏமி வந்துட்டா. ஏ லேடி நீங்கள் யாரை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம ஹீரோயினை வந்து கட்டி பிடிச்சி ஒரு மாதிரி உரசிட்டு கிடக்கா. நம்ம ஹீரோயின் சொல்கிறா உன்னைய தான் நீ தேடினேன் ஓலோ நேரமாக எங்கே போய் தொலைஞ்சா நீ கேட்கும். நம்ம ஹீரோயின் சொல்கிறாவோ நீங்கள் ஆனால் சரி நீங்கள் அகாடமியோட இந்த இதில் போய்ட்டு நின்று வே வேடிக்கை பார்த்துட்டு இரு அப்படின்னு யாராச்சும் வாராங்களா அப்படின்னு ஏதாச்சும் ஸ்ட்ரேஞ்சாக நடக்குன்னு பார்க்க சொன்னீங்க, அதெல்லாம் நான் போனேன் அப்படின்ற நம்மளோட மேல்.